திருமங்கலம் தற்காலிக பேருந்து நிலையத்தை பராமரித்து சீரமைப்பு தரக்கோரி முன்னாள் அதிமுக அமைச்சர் ஆர்பி உதயகுமார் உட்பட கட்சியினர் 100க்கும் மேற்பட்டோர் மறியல் போராட்டம். மதுரை மாவட்டம் திருமங்கலத்தில் இருந்த பழைய பேருந்து நிலையம் 40 ஆண்டுகளுக்கு மேல் இயங்கி வந்த நிலையில் அப்பேருந்து நிலையத்தின் தரைத்தளம் மற்றும் மேற்கூரைகள் உட்பட பக்கவாட்டு சுவர்களும் சேதமாகி வந்த நிலையில் அதனை புதுப்பித்து பராமரிப்பதற்காக தமிழக அரசு ரூபாய் 2,77,00,000 செலவில் நிதி ஒதுக்கப்பட்டு அதற்கான சீரமைப்பு பணிகளை கடந்த 10 தினங்களுக்கு முன்பு துவங்கியிருந்த நிலையில் பேருந்து நிலையத்தை தற்காலிகமாக திருமங்கலம் விருதுநகர் சாலையில் உள்ள தெற்கு தெரு பகுதியில் தனியார் நிலத்தில் 2 ஏக்கர் பரப்பளவில் பேருந்து நிலையம் செயல்பட்டு வர செய்த நிலையில் இப்பகுதியில் கடந்த 2 தினங்களாக பெய்த மழையினால் தற்காலிக பேருந்து நிலையத்தில் மண் தரை முழுவதும் சேரும் சகதியுமாக காணப்பட்டு பயணிகள் பேருந்தில் ஏறுவதற்கும் இறங்குவதற்கும் அவதிக்காளாகினர். இந்த நிலை 2 தினங்களுக்கு மேலாக இருந்த நிலையில் அப்பேருந்து நிலையத்தை சீரமைத்து பராமரிப்பு பணிகள் செய்வதற்காக எந்த நடவடிக்கைக்கும் எடுக்கப்படாததால் இத்தொகுதியின் எம்எல்ஏவும் முன்னாள் அதிமுக அமைச்சருமான ஆர்பி உதயகுமார் தனது கட்சி நிர்வாகிகளுடன் தற்காலிக பேருந்து நிலைய நுழைவு பகுதியில் மண் தரைகளை சீரமைப்பு தரவும் பயணிகளுக்கு பாதுகாப்பு செய்வதற்கு நிழற்குடைகள் அமைக்கவும் வேண்டி மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டார். 30 நிமிட போராட்டத்திற்கு பிறகு நகராட்சி நிர்வாகம் பேருந்து நிலைய பராமரிப்பு பணிகளை செய்வதற்காக பணிகள் துவங்கப்படும் என நகராட்சி ஆணையாளர் அங்கு வந்து உறுதியளித்ததற்கு பின் ஆர்பி உதயகுமார் தங்களது போராட்டத்தை கைவிட்டார். இதனால் அங்கு சிறிது நேரம் பரபரப்பு காணப்பட்டது.
சத்து இங்கிட்டு பாருப்பா. சத்து வையப்பா, ஊண்டப்பா, மேல ஓடாம தரையில ஊண்டப்பா. ஏய், உள்ள விட்டு ஊண்டுப்பா. கையில.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு.
திருமங்கலம் பேருந்து நிலையம் காணவில்லை, காணவில்லை. மக்கள் மீது அக்கறையோடு நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். திருமங்கலம் நகராட்சியே, நகராட்சியே. பேருந்து நிலையம் எங்கே இருக்கு? 21 கோடிக்கு பேருந்து நிலையம். அரசாணை இங்கே இருக்கு. பேருந்து நிலையம் எங்கே இருக்கு? எங்கே போக, எங்கே போக? நியாயம் கேட்டு எங்கே போக? எங்கே போக, எங்கே போக? நியாயம் கேட்டு எங்கே போக? அரசாணை இங்கே இருக்கு.
அரசாணை இங்கே இருக்கு. நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. பேருந்து நிலையத்தை சீர்படுத்த நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. எத்தனை நாள் வேணுமே? தெரியவில்லை, தெரியவில்லை. எத்தனை நாள் வேணுமே? தெரியவில்லை, தெரியவில்லை. சட்டமன்றத்தில் பேசியாச்சு. அரசு நிர்வாகம், அரசு நிர்வாகம் இங்கே வந்து பார்க்குமா? இங்கே வந்து பார்க்குமா? நகராட்சி நிர்வாகம், நகராட்சி நிர்வாகம் இங்கே வந்து பார்க்குமா? இங்கே வந்து பார்க்குமா? ஸ்டாலின் முதல்வரே, ஸ்டாலின் முதல்வரே, வந்துதான் பாருமையா, வந்துதான் பாருமையா. திருமங்கலம் பேருந்து நிலையத்தை எங்கே போச்சு, எங்கே போச்சு? எங்கே போச்சு, எங்கே போச்சு? 21 கோடி எங்கே போச்சு? எங்கே போச்சு, எங்கே போச்சு, எங்கே போச்சு?
அந்த நிலத்தை நாம் என்ட்ரப்பான் முன் நுழைவு மாவட்ட ஆட்சித்தலைவர் மூலமாக வழங்கி, அதற்கு பிறகு அதுக்கு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சாங்ஷன். இப்போ அதற்கான இது ஜிஓ 27/5/2019, அரசாணை எண் 66, Municipal Administration and Water Supply Department, Thirumangalam Municipality, construction of new bus stand under public private partnership board. The design, build, finance, operate and transfer.
basis administrative sanction. இது நம்ம கொடுத்தோம். இதை ஆட்சி மாற்றம் ஏற்பட்டோன்னா கிடப்புல போட்டாங்க. The Commissioner of Municipal Administration in his proposal read above has requested administrative sanction to take up the construction of new bus stand through public-private partnership mode. Build, finance, operate and transfer to the Thirumangalam Municipality at an extent of 2.54.13 hectare in Ward B, Block 6, TS number 714. இந்த சர்வே நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கோம். ஆனால் இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, அந்த சர்வே நம்பரில் டிஸ்பியூட் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. The Commissioner of Municipal Administration has forwarded the proposal for Regional Director of Municipal Administration. அவங்க அதுக்கு கொடுத்துட்டாங்க. இப்போ the Municipal Commissioner Thirumangalam has also stated that the council number 1880, 1880, dated 10/12/2018 has permitted to prepare the proposal with financial viability. 2019ல போட்ட அரசாணைக்கு 2018லேயே அந்த இதை நாங்கள் இந்த ஃபைனான்சியல் வைபிலிட்டிக்காக அதெல்லாம் ஏற்பாடு பண்ணோம். அதற்கு பிறகு the Municipal Commissioner Thirumangalam has stated that and enter upon permission, enter upon முன் நுழைவு, has already been accorded by the District Collector Madurai for providing bus stand for Thirumangalam Municipality at an extent of 2.54.13 hectare in Ward B, Block 6, TS number 744. So இது வந்து அவங்க கிடப்புல போட்டாங்க. சரி, அரசியல் காழ்ப்புணர்ச்சியோட இந்த பேருந்து நிலையம் அரசாணையை நம்ம 56ல நாங்கள் கொடுத்துருக்குறோம். தீர்மானவங்க சேர்மன் அண்ணா உதயன் அவர்கள் இருக்கிற போது போட்டு எல்லாம் பண்ணோம். அண்ணா பல்கலைக்கழகத்திலிருந்து அதுக்கு வந்து ஸ்ட்ரக்சர் கொடுத்து என்ஓசி கொடுத்து எல்லாம் ரெடியாக இருந்து டெண்டர் ஸ்டேஜ் இருந்துச்சு. இப்போ அதை கிடப்புல போட்டாங்க. அது அரசியல் காழ்ப்புணர்ச்சி. சட்டமன்றத்தில் இது குறித்து மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவருடைய வழிகாட்டுதலோடு கேள்வி வந்து பரிசீலனை செய்யறோம்னு சொன்னாங்க. இப்போ இந்த பழைய பேருந்து நிலையத்தை சீர்படுத்துறோம்னு சொல்லி தற்காலிக பேருந்து நிலையம் இங்க கொண்டு வந்து இருக்கிற போது எந்த விதமான அடிப்படையில பஸ் ஸ்டாண்டு பேருந்து நிலையம் சொல்லி வயல்வெளியில மக்களை இறக்கி விட்டா ஏதாவது ஒரு கேஷுவாலிட்டியோ விரும்பத்தகாத செயல்கள் நடைபெற்றா எப்படி இதை பாருங்க. இது பேருந்து நிலையம் தற்காலிக பேருந்து நிலையம். ஏன்னா இன்னைக்கு வந்து நகராட்சி வந்து ஒரு தமிழ்நாட்டிலே திருமங்கலம் நகராட்சி மிகப்பெரிய அளவில் இருக்கக்கூடிய, நாங்கள் இருக்கிற போது இதுக்கு நகராட்சிக்கு ஒரு புதிய பில்டிங்கை எங்கள் சேர்மன் அவங்க கேட்டாங்க, அதுக்கு கட்டி கொடுத்தோம். அனைத்து சாலைகளும் கட்டி கொடுத்தோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கூட்டு குடிநீர் திட்டம் முறையாக கையாளுறது இல்லை, குப்பையை அள்ளுறது இல்லை, நகராட்சி சீர்கெட்டு போய் கிடக்கு. எல்லா இந்த மழைக்காலங்களில் எப்படி வந்து இது இதாகும்? ஸோ அதனால அரசாங்கத்தில் இந்த புதிய பேருந்து நிலையத்தை அமைத்து கொடுக்க வேண்டும் என்றும், இந்த பழைய பேருந்து நிலையத்தை குறிப்பிட்ட நாட்களுக்கு சீரமைக்க வேண்டும் என்றும், இந்த தற்காலிக பேருந்து நிலையத்தை அதுவரை மக்கள் பயன்பாட்டுக்கு ஏற்ற வகையில் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் வருங்கால முதலமைச்சர் எடப்பாடி அவர்கள் வழிகாட்டும்போது இங்கே நாங்கள் மக்கள் கவனத்தில் ஈர்க்கிற இந்த எதிர்ப்பை தெரிவித்தோம். உடனடியாக முனிசிபல் இன்ஜினியர் அவர்கள் நேரில் வந்து ஒரு ஜேசிபி இல்லாமல் இதை இன்றைக்கு மாலைக்குள்ள சீர் செய்து கொடுக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். மாலைக்குள் சீர் செய்யவில்லை என்று சொன்னால் மக்கள் பயன்பாட்டுக்கு ஏற்ற வகையில் கொடுக்க முதலமைச்சர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற பொதுச் செயலாளர் புரட்சித் தலைவர் எடப்பாடி அவர் கவனத்தில் கொண்டு சென்று அடுத்த கட்ட போராட்டத்தை தீவிரமாக எடுப்பதற்கும் நாங்கள் தயங்க மாட்டோம் என்பதை தெரிவிக்கிறோம். இந்த மூன்று கோரிக்கை, புதிய பேருந்து நிலையம் வரணும், எடப்பாடியார் முதலமைச்சராக இருக்கிற போது கொடுத்த இந்த புதிய பேருந்து நிலையம், இந்த அரசாணையை அவர்கள் வந்து செயல்படுத்தணும். இந்த மாதிரி வந்து ஆகாத போகாத சாக்கு போக்கெல்லாம் சொல்லாதீங்க. மக்கள் ரொம்ப சிரமப்படுறாங்க. ஒரு நாளைக்கு எவ்வளோ பஸ் இதில் போகுது? இப்போ நீங்கள் இங்கே இருக்கிற இந்த நிமிடத்திலே எத்தனை பஸ் வந்து போகுது? இது எப்படி இந்த இது வந்து தாங்கும்? ஸோ அதனால தான் சொல்கிறோம், அதை விரைவாக கட்டுங்க, சீர்படுத்துங்க. அது வந்து வியாபார நோக்கமாக இல்லாமல் மக்களுடைய சேவையாக அதை பார்க்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கோம். இது குறித்து 2 முறை மாவட்ட ஆட்சித்தலைவருடைய கவனத்தில் கொண்டு போயிருக்கிறேன். அடுத்த கட்டமாக இதை நடவடிக்கை எடுப்பார்கள் என்று நம்புகிறோம். எடுக்கவில்லை என்று சொன்னால் நம்முடைய திருமங்கலம் பகுதி மக்களுக்காக, ஏன்னா இந்த சுற்றுப்புறத்தில் இருக்கிற அனைத்து மக்களுக்கும் மையப்பகுதி இது திருமங்கலம். அடுத்த கட்டமாக நடவடிக்கைகளை நாங்கள் தீவிரமாக.